திருச்சிற்றம்பலம். sivan பக்தர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில். இந்த பதிப்பில் இதுவரைக்கும் நம்ம தெரிஞ்சிராத முக்கியமான சில விஷயங்களை பற்றி இந்த பதிப்பில் பார்ப்போம். முதல்ல தல சிறப்பு, அப்புறம் தல வரலாறு, அப்புறம் இங்கே மூலஸ்தானத்தில் எதிரில் வாசல் கிடையாது, நவ துளைகள் கொண்ட ஜன்னல்கள் மாதிரி தான் இருக்குது, அதை பற்றியும் தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இங்கே அம்பாள் தவக்கோலம் இருப்பதால் இது மாணவி அம்பாள் என்று கூட அழைக்கிறாங்க. முக்கியமாக இந்த கோயிலில் திருக்கல்யாணமும் நடைபெறுவதில்லை. ஆக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்களை பற்றி இந்த பதிப்புகளில் நம்ம பார்ப்போம். தல சிறப்பு: இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள் பாலிக்கிறார். பஞ்சபூத தலங்களில் இத்தலம் நீர்ஸ்தலம். இங்கு வருடம் முழுவதும் கோடை காலத்தில் கூட சிவலிங்கத்திற்கு அடியில் நீரூற்று இருந்து கொண்டே இருக்கிறது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 60வது சிவாலயம். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது ஞான சக்தி பீடமாகும். தல வரலாறு: கோச்செங்கட் சோழன் கட்டிய 70 மாடக்கோயில்களில் இது முதல் மாடக்கோயிலாகும். மாடக்கோயில் என்றால் குறுகலான படிகளை கொண்ட, அதாவது யானை ஏற முடியாதபடி மூலஸ்தானத்தை அமைத்து அங்கே சிவலிங்கமும் ஸ்தாபித்து கட்டுவது தான் இந்த மாடக்கோயில். புராண காலத்தில் வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த காடாக இந்த தலம் இருந்திருக்கிறது. சிவகணங்களில் இருவர் தாங்கள் பெற்ற சாபம் காரணமாக இக்காட்டில் ஒருவர் யானையாகவும் மற்றொருவர் சிலந்தியாகவும் பிறந்துள்ளனர். இந்த சிவலிங்கத்தை இருவரும் மாறி மாறி வழிபட்டு வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் அவரவர் வழிபாடே சிறந்தது என்று தங்களுக்குள் மோதல் ஏற்பட்டதைத் தொடர்ந்து கோபம் கொண்ட சிலந்தியானது யானையின் துதிக்கையில் புகுந்து யானை இறக்க காரணமாக இருந்தது. யானை இறந்ததால் துதிக்கையின் உள்ளேயே மாட்டிக்கொண்ட சிலந்தியும் இறந்துவிட்டது. யானைக்கு முக்தியை கொடுத்த இறைவன் சினம் கொண்ட சிலந்தியை அடுத்த பிறவி எடுக்கச் செய்து கோச்செங்க சோழனாக பிறக்கச் செய்து தனக்கு பல சிவாலயங்களை உருவாக்கவும் செய்து பின்னர் அவருக்கும் முக்தியை கொடுத்தார். முக்கியமானது நவத்துளைகள் கொண்ட மூலஸ்தானம். ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானம் எதிரில் வாசல் கிடையாது, நவத்துளை கொண்ட ஜன்னல் மட்டுமே உள்ளது. பக்தர்கள் இந்த துளை வழியாகத்தான் இறைவனை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். இதன் ஞானப்பொருள் என்ன என்று இங்கு தலைமுறை தலைமுறையாக தொண்டு செய்யும் சிவனடியார்கள் கூறுவது என்னவென்றால், ஊனுடம்பு ஆலயம் ஜீவன் சிவலிங்கம் என்ற திருமூலரின் திருமந்திர கூற்றின்படியும் நமது உடம்பே ஆலயம் என்றும் உடம்பில் உள்ள நவ துவாரங்கள் 9 வாசல்களில் ஒன்றான ஒளி பொருந்திய கண்கள் வழியாகத்தான் நம் உள்ளே உள்ள நம் உடலுக்குள் உள்ள ஜீவனாய் உயிராய் இருக்கும் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையும் இங்கே உள்ளது. அடுத்தபடியாக அம்பாளின் சிறப்பு. இதுவும் ரொம்ப எந்த 51 சக்தி பீடங்களிலும் இல்லாத சிறப்பானதாக இருக்கிறது. அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆரம்பத்தில் இங்கு அம்பாள் உக்கிரமாக இருந்ததாக கூறுகிறார்கள். பொதுவாக உக்கிரமான அம்பிகையை சாந்தப்படுத்த ஸ்ரீ சக்கரம் அமைப்பார்கள். ஆனால் இங்கு வந்த ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்திற்கு பதிலாக 2 தாடகங்களை, தாடகங்கள்னா காதில் அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன், அதை ஸ்ரீ சக்கரம் போல் உருவாக்கி அம்பாளுக்கு அணிவித்துள்ளார். இதை நம்ம மிக அருகில் நின்று கூட தரிசனம் செய்யலாம், நம்ம எல்லாரும் பார்க்கலாம். அதேபோல் இங்கு அம்பாளுக்கு முன் ஒன்று அல்ல 3 நந்திகள் உள்ளன. அம்பாளுக்கு முன்னாடி விநாயகரையும் பின்புறம் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டையும் செய்துள்ளார்கள். ஏன் இந்த 3 நந்தி என்றால், நமது உடலுக்குள் 3 நம் தீ, அதாவது நந்தி உள்ளதாம். அதாவது நம் உயிரொளி அக்னியாகவும், நமது வலது கண்ணொளி சூரியனாகவும், இடது கண்ணொளி சந்திரனாகவும் ஆக 3 தீ நம் தீ உள்ளதாம். நாம் முக்தி அடைய வேண்டுமென்றால் இந்த 3 தீயையும் ஒன்று சேர்க்க வேண்டுமாம். இதற்கு சான்றாக அம்பாளின் சுற்றுப்பிரகாரத்தில் ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரி கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. அதில் 12வது பாடலில் பார்த்தோம்னா, கண்ணுதலான் கண்ணினால் நின்னை நிதம் கண்டு அப்படின்ட்டு நம்முடைய கண்கள் மூலியமாகத்தான் இறைவனை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி 48வது பாடல்களையும் கண்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதாவது காலத்தை வென்றவளே கருணை தாயே என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடலில் 3வது லைன், கோல வள கண்ணதுதான் ஆதவனின் தோற்றம் கொண்டதனால் பகலெனவே தோன்றுகின்றதம்மா, ஆலவட்டம் போல் சுழலும் இடக்கண்ணோ இங்கே ஆனந்த மதியனவே தாயே நீ அப்படின்னு அந்த பாடலில் அமைச்சிருக்கிறார். அதாவது வலது கண் தான் ஆதவன் சூரியன் என்றும், இடது கண் தான் சந்திரன் சக்தி தாயே நீ என்றும் ரொம்ப எளிமையாக வெளிப்படுத்தி இருக்கிறாரு. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா கல்வெட்டில் பதிக்கப்பட்டிருக்கும்.
ஆக நம் தலை நடு உள் மத்தியில் ஆத்மஸ்தானத்தில் உள்ள உயிர் ஒளியையும் நம்மளது வலது கண் ஒளியையும் இடது கண் ஒளியையும் ஆக இந்த மூன்று தீயையும் ஒன்று சேர்க்கவே முக்தி. அதனால தான் இது ஞானசக்தி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து மாணவி அம்பாள். அகிலாண்டேஸ்வரி இத்தலத்தில் ஜம்புகேஸ்வரரை உச்சி காலத்தில் பூஜிப்பதாக ஐதீகம். எனவே மதிய வேளையில் அம்பாளுக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர் அம்பாள் அணிந்த புடவை, கிரீடம், மாலை அணிந்து கையில் தீர்த்தத்துடன் மேலதாளம் முழங்க sivan சந்நிதிக்கு சென்று அங்கு சிவனுக்கு அபிஷேகம் முடித்துவிட்டு கோமாதா பூஜையையும் செய்துவிட்டு பின்னர் அம்பாள் சந்நிதிக்கு யானை மற்றும் மேலதாளத்துடன் திரும்புவார். இந்த பூஜையை அம்பாளே நேரில் சென்று செய்வதாக ஐதீகம். இந்த நேரத்தில் அர்ச்சகரை அம்பாளாகவே பார்த்து பக்தர்கள் வணங்குகின்றனர். ஆடி மாதத்தில் அம்பாள் இங்கு சிவனை வேண்டி தவம் இருந்ததாகவும் ஐதீகம். எனவே இத்தலத்தில் ஆடி வெள்ளி திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி வெள்ளி அன்று அதிகாலை 2 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை தொடர்ச்சியாக நடை திறந்திருக்கும். அம்பாள் காலையில் லக்ஷ்மியாகவும் உச்சிகாலத்தில் பார்வதியாகவும் மாலையில் சரஸ்வதியாகவும் காட்சி தருகிறாள். sivan இத்தலத்தில் அம்பாளுக்கு குருவாக இருந்து உபதேசம் செய்ய, அம்பாள் சீடனாக அதாவது மாணவியாக இருந்து உபதேசம் கேட்டு தவம் இருப்பதால் இங்கு அதிக அளவில் மாணவ செல்வங்கள் வந்து அம்பாளை தரிசனம் செய்து செல்கிறார்கள். இந்த தலத்தில் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், திருக்கல்யாணம் இல்லை. இக்கோயிலில் திருக்கல்யாணம் நடப்பது இல்லை. சிவனை வேண்டி அம்பாள் தவம் இருந்தபோது அம்பாளுக்கு sivan காட்சி கொடுத்தார். ஆனால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. எனவே இங்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம், பள்ளியறை பூஜை கிடையாது. ஆனால் பள்ளி அறைக்கென்று ஒரு தனி இடம் இருக்கிறது. sivan அம்பாள் மட்டுமின்றி இங்குள்ள வேறு சுவாமிகளுக்கும் திருக்கல்யாணம் நடப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தான் இது ஞான சக்தி பீடம் ஆகும். ஞானம் வேண்டுவோர், அதாவது நான் யார் என்று தெரிய விரும்புவோர் இங்கு வந்து அம்பாளை தரிசனம் செய்தால் தன்னை அறிய, நான் யார் என்று தெரிந்து கொள்ள தன் பக்தனுக்கு ஒரு ஞான சத்குருவை அம்பாள் காட்டுவாள் என்பது இங்கு உள்ள அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக உள்ளது.
எனவே அடியார்களே, நான் யார் என்று தெரிந்து கொள்ள விரும்பும், தன்னை அறிய முயற்சி செய்யும் ஒவ்வொரு பக்தர்களும் அன்பர்களும் கண்டிப்பாக தரிசனம் செய்ய வேண்டிய கோயில் திருச்சி திருவானைக்கோவில் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம்.